பெருமை வந்து அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பயுமே நகை மேல் ஒரு உண்டு. அதை மரியாதையா நினைக்கிறதுனால, கௌரவமா நினைக்கிறதுனால அதை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நகை இல்லை என்றால் அது தனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்மராசி. ஒரு சபையில ஒருத்தர் வந்து நாலு கிராம் மோதிரம் போட்டா அதுக்கு பத்து கிராம் போடணும்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்மராசி. ஒருத்தர் கொஞ்சம் நகை போட்டு வராங்கன்னா அதை விட அதிகமா நம்ம போட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்மராசிக்காரர்கள். வட்டிக்கு வாங்கி வட்டி கட்ட வேண்டியது, அந்த நகையை காப்பாத்தணுங்கிற பேர்ல வட்டி கட்ட வேண்டியது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை பயணங்களால் பணத்தை துளைப்பது, நகையை இழப்பது, பயணப்பட்ட இடங்களில் பணத்தை விடுறது, நகையை விடுறது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பாதகம் குருவினால் உண்டாகிறது. தன்னுடைய பெருமைக்காக வாகனம் வாங்குறேங்கிற பேர்ல என்னைக்குமே அழியாத தங்கத்தை வாகனத்தில் போய் போட்டு நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு ராசி சிம்மராசி.
சரி சார், இப்போ இவங்க தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் சிம்மராசினியர்களுக்கு எது? வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சிம்மராசினியர்கள் இவங்களுமே வந்து தீபாவளிக்கு, நம்ம இந்த தீபாவளிக்கு அப்புறமா தங்க நகை நிறைய சேர்க்கணும். ஒருவேளை அடமானத்துல போயிருந்ததுன்னா கூடிய விரைவிலே அதை மீட்கணும். ஒருவேளை இழந்திருந்தாங்கன்னாலும் திரும்ப தங்கம் நிறைய உங்களுக்கு சேரணும். இதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுங்கிறத நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி சிம்மராசினியர்கள் இவங்க தங்கத்தின் மேல வைக்கக்கூடிய இந்த ஆசை வந்து எப்படியெல்லாம் வைக்கிறாங்க சார்?
அவங்க சொல்றாங்க, தங்கத்தின் மேல நாங்க ஆசை வச்சிருக்கோம், தங்கம் தாயா எங்க மேல ஆசை வைக்க மாட்டேங்குது, அவ்வளோ கையை விட்டு போகுது, அவ்வளோ ப்ரெஷரை கொடுக்குது, அவ்வளோ பிரச்சனையா இருக்குது. தங்க நகையெல்லாம் சம்பாரிச்சேன், அடமானம் போயிருச்சு. அல்லது தொழில் பண்ணுனேன், அடமானம் வச்சேன், நகை போயிடுச்சு. வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு தங்கத்தின் மேல கொள்ள ஆசை. ஏனென்றால் சிம்ம ராசிக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், அவருக்கும் குருவுக்கும் ஒரு அதீத ஒரு நட்பு இருக்கு. ஐயா கூட சொல்லுவாங்க, சீரப்பா பௌமனுமே திரிகோணம் ஏறி நிற்க செம்பொன்னும் விளைநிலமும் பூமியும் சிக்குமடா அப்படிம்பார். செம்பொன் என்று சொல்லக்கூடிய அந்த பொன்னனை அம்சமாக கொண்ட குருவை பூர்வ புண்ணியாதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கு எப்பயுமே கிரீடம் இல்லாத ராஜாவை பார்க்க முடியுமா? அந்த கிரீடம் என்பது அப்படியே நகை அணிகலன்கள் இதெல்லாம் வந்து இருந்தா தான் தனக்கு ஒரு மதிப்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அதை அணியிறதுல தனக்கு கிடைத்த பாக்கியம், தனக்கு கிடைத்த பூர்வ புண்ணியம், தனக்கு கிடைத்த அங்கீகாரம், தனக்கு கிடைத்த கௌரவம், அது இருந்தா தாயா மதிப்பு. ஆள் பாதி ஆடை பாதி, நான் நகையோட நட்டோட அப்படி மோதிரத்தோட இருக்கக்கூடியது தான் எனக்கு வந்து பெருமை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அது எங்க இருந்து தான் அந்த சிம்ம ராசிக்கு அந்த வீரமும் கௌரவமும் வருமோ தெரியாது. அப்படி ஒரு கோல்டு செயினை தூக்கி கழுத்துல போட்டாங்கன்னா அதுவும் ஆசையெல்லாம் சும்மா கம்மியா இருக்காது. சாதாரண செயின் போட்டா கூட அது வந்து சைக்கிள் செயினை விட ஒரு நூலாவது பெருசா இருக்கணுமியா அப்படின்னு ஆண்களும் சரி பெண்களும் சரி அதை ஒரு செயின் போடணும். அதே நேரத்தில் அது நாலு பேருக்கு பார்க்குற மாதிரி பளிச்சுன்னு தெரியணும். பெருமை வந்து அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பயுமே நகை மேல் ஒரு உண்டு. அதை மரியாதையா நினைக்கிறதுனால, கௌரவமா நினைக்கிறதுனால அதை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல குரு பகவான் இவர்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாக வர்றார். அப்ப இந்த நகை இல்லாம இருந்தோம்னா நமக்கு சபையில மரியாதை இல்லை, நம்ம நகையை இழந்துட்டோம்னா நமக்கு மதிப்பு குறைஞ்சு போயிடும், குடும்பத்துல நகையை வாங்கி வச்சு ஒரு தொழில் பண்ணி அதை அவமானப்பற்றக்கூடாது அப்படின்னு அது அவமானத்தினுடைய ஒரு சின்னமாக தன் கழுத்தில் நகை இல்லை என்றால் அது தனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அதனால அவமானப்பற்றக்கூடாதுங்கிறதுக்காகவும் பெருமையோடு வாழணுங்கிறதுக்காகவும் அந்த நகை போட்டால் தான் நமக்கு மதிப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அந்த நகையை பார்த்து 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 அழகா பெருசா பெருமையா செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி.
சார், இவ்வளவு கௌரவமா நினைக்கிறாங்க சிம்மராசினியர்கள்லாம். ஒருவேளை தங்கம் இவங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த கௌரவம் இவங்களுக்கு போயிடுமா சார்?
நிச்சயமா. அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த குரு படுத்துற பாடு இருக்கே, ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாகி அவர் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல நீச்சம் என்ற நிலையை பெறார். அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியாகவும் குரு வர்றதுனாலதான் அது அவமானமா தன்னுடைய பெருமை குறைவா. அதாவதுங்க, ஒரு சபையில ஒருத்தர் வந்து நாலு கிராம் மோதிரம் போட்டால் அதுக்கு பத்து கிராம் போடணும்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஒருத்தர் கொஞ்சம் நகை போட்டு வராங்கன்னா அதை விட அதிகமாக நம்ம போட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்ம ராசிக்காரர்கள். அதனாலேயே இவர்கள் வந்து அந்த போட்டி அப்படின்றத விட அதை விட நம்ம கொஞ்சம் உயர்வா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எப்பொழுதுமே இவர்களுக்கு நகைங்கிற பட்சத்துல இவங்களுக்கு வந்துருது. இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் இடத்துல போய் ராசிக்கு ஆறுல நீசம் போறதுனால இந்த நகைகால கடன்களை அதிகம் ஏற்படுத்தி ஒரு வட்டிக்கு இரு வட்டி கட்டுறது, வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறது, வட்டிக்கு வாங்கி வட்டி கட்ட வேண்டியது, அந்த நகையை காப்பாற்றணுங்கிற பேர்ல வட்டி கட்ட வேண்டியது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை குரு பகவான் இவர்களுக்கு நகையின் பேர்ல அதீத கடனையும் நல்ல நிலையில் இல்லாத போது ஏற்படுத்தி விடுவார். அதே மாதிரி குருவினுடைய நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் இவர்களுக்கு பிரச்சனை வரும். இப்போ குரு பகவானுடைய நட்சத்திரம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தை சொல்றோம். இந்த புனர்பூச நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல புதனுடைய வீட்டுல இருக்கு. லாபம் கருதி செய்த விஷயங்கள், அந்த லாபம்னா நான் தொழில் லாபம், ஒரு கூட்டாளி லாபம், ஒரு நட்பு லாபம், இதை போட்டால் நமக்கு இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நகையை விட அது முதலீடு பெருசா இருக்கே அப்படின்னு நினைத்து போட போகும்போது அந்த குரு பாதகமா இருக்கும் பட்சத்துல ஆறாம் அதிபதியா அவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பட்சத்துல, அதாவது ஆறாம் இடத்தில் நீச்சம் பெற்ற நிலையாக அவர் வேலை செய்யுங்கிற பட்சத்துல ஐந்து கூடைய பூர்வ புண்ணிய கிரகத்தினுடைய தாக்கங்கள் குறைந்து பாவத்தன்மையினுடைய தாக்கங்கள் அதிகமாகி இவர்களுக்கு நிறைய பிரச்சனைய, லாபத்துல பிரச்சனைய, லாபம் அடைந்த காசை அனுபவிக்கிறதுல பிரச்சனைய குரு கொடுத்துருவார். அதே போல சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல ஐயன சயன போகஸ்தானத்துல அந்த புனர்பூச நட்சத்திரமும் குருவினுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால பெரும்பான்மையா பயணங்களால் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், அங்கே போய் சம்பாதிக்க போறேன், இங்கே காசு கம்மியா இருக்கு, நான் அந்த நகையை வச்சு பேங்க்ல வச்சு இந்த காசை பெரட்டி விசா எடுத்து அங்கே போயிட்டேன்னா இதை விட பயங்கரமா சம்பாரிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியது. அல்லது வெளிநாடு போய் நான் நகை வாங்கிட்டேன், அதை ஊருக்கு கொண்டுட்டு வர்ற நேரத்துல சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற சிக்கல்கள்ல சிம்மராசிக்காரர்கள் சந்திப்பது, பயணங்களால் பணத்தை துளைப்பது, நகையை இழப்பது, பயணப்பட்ட இடங்களில் பணத்தை விடுறது, நகையை விடுறது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பாதகம் குருவினால் உண்டாகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல குருவினுடைய நட்சத்திரம் மற்றொரு நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில இருக்கு. மூன்றாம் இடம்னாலே கழுத்து, இளைய சகோதரங்கள் அப்படின்னு சொல்றோம். என் தம்பி படிப்பு, தங்கச்சி படிப்பு, குடும்ப படிப்பு அப்படின்ற விஷயத்தினாலையும் வீட்டுக்கு தெரியாம நண்பர்கள்ங்கிற பேர்ல யாருக்கும் ஒரு பேர்ல நகைக்கு அடமானம் வச்சு கொடுத்துட்டு வீட்டுல வந்து அதே மாதிரியே டிசைன்ல அதை விட சைக்கிள் செயினை விட பெருசா ஒரு கௌரிங்க போட்டுக்கிட்டு அந்த கௌரவத்தை காப்பாத்திக்கிட்டு தெரியக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி.
இவங்க நகையவே இழந்தாலும் கூட நகை இழந்துட்டோம் அப்படிங்கிறத காட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. அதே போல இந்த ராசிக்காரர்களுக்கு விசாக நட்சத்திரம் விருச்சக ராசியிலும் இருப்பதனால சிம்ம ராசிக்கு நாலாம் இடங்கிற வீடு, மனை, வாகனம். என்னங்க உங்க வீடு இப்படி இருக்கு, நீங்க எப்படிப்பட்ட ஆளு, வீட்டுக்கு வெளியில ஒரு வண்டி நிக்க வேணாமா, நல்ல வண்டியா வச்சிருப்பாங்க, அதை விட பெரிய புல்லட்டு தான் வாங்கணும், கார் தான் வாங்கணும், அதை விட லக்ஸரியான வண்டி நிக்கணும், அவங்க வீட்டுல நிக்கிறத விட கொடி கட்டி நிக்கணும் அப்படின்னு நினைச்சு தன்னுடைய பெருமைக்காக வாகனம் வாங்குறேங்கிற பேர்ல என்னைக்குமே அழியாத தங்கத்தை வாகனத்தில் போய் போட்டு நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அதே போல வீடு, வாகனம், சுகம் எல்லா விஷயங்களுமே குரு எதிர்மறையா இருக்கும்போது சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருவார். தாயாருடைய உடல்நிலை, தாயாருடைய ஹெல்த்தில் வரக்கூடிய அறுவை சிகிச்சைகளுக்காக நகைகளை கொண்டு அடமானம் வைக்க வேண்டிய நிர்பந்தத்தை இந்த சிம்மராசிக்கு குரு எதிர்மறையாக இருக்கும்போது வேலை செஞ்சிருவார். அதே போல சிம்மராசிக்கு குரு பகவானுடைய மற்றொரு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கனால தண்டமா போச்சுங்க காசு. வாங்கின நகை அடமானம் வச்சதும் போச்சு, வச்ச காசை வாங்கிட்டு வந்து தொழில் பண்ணதும் போச்சு, கட்டிய மனைவியும் கைவிட்டுட்டு போயிருச்சு, கட்டிய கணவனும் நகையை இழந்துட்டோம், கடைசியில நகை அவங்கள்ட்ட மாட்டிக்கிச்சு, டைவர்ஸ் ஆயிருச்சு, அந்த நகையை கேட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பத்து பவுன் நகை போட்டோம், அதுக்கு மேல வேணும்னு கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க, கல்யாணம் முடிக்க முடியல, முடிச்ச கல்யாணத்துல சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியல அப்படின்னு சொல்லி திருமண பந்தத்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய வீட்டில் போய் குருவினுடைய நட்சத்திரம் சிக்கினதுனால சனியும் பகவானும் பாதகமாக இருந்தால் திருமண வாழ்க்கையால நகை பிரச்சனை வந்துடுது. அதே போல புரட்டாதி நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய வீட்டிலையும் இருப்பதால் குரு எட்டாம் இடத்ததிபதியா வேலை செய்யும் போது அந்த அவமானங்கிற ஒரு விஷயத்தை நகையால இவங்க சந்திக்க வேண்டிய நிர்பந்தம், இவங்க வீட்டில் வந்து போஸ்ட் ஓட்டுறது, கவர்மெண்ட் நோட்டீஸ் வர்றது, இந்த மாதிரி வந்து எனக்கு ஏதாவது வீடு ஏலத்துக்கு போக போகுது, ஜப்திக்கு போக போகுது, வண்டியை வந்து டியூ கட்டாமல் தூக்கிட்டு போக போகிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது முதல் இவங்க கண்ணுக்கு தெரிகிறது, கண்ணில் காதில் இருக்கிறத வச்சு இந்த கௌரவத்தை காப்பாற்றிடுவோம் அப்படின்னு நினச்சி அடமானம் வச்சு அந்த அவமானத்தை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக நகையை இழக்கக்கூடிய ஒரு நிலையை குரு இவர்களுக்கு ஏற்படுத்துவார்.
சரி சார், இப்போ இவங்க தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் சிம்மராசினியர்களுக்கு எது?
நிச்சயமா நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே வெவ்வேறு நாட்கள் இருக்கு. அதுல சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன்கிழமை தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்து அதிபதியான புதன் பகவானுடைய அம்சம் ரெண்டு குடையவனாக வருவதால் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இவர்களுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது சாஸ்திரத்துல.
சார், புதன் வெள்ளி சொன்னீங்க, எந்த நேரத்துல வாங்கணும்?
புதன்கிழமை வந்து பத்து முப்பது டு பன்னெண்டு, வெள்ளிக்கிழமை வந்து காலையில ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது. அந்த நேரத்துல தான் கடை திறந்திருக்காதே அப்படின்னு சொன்னா முதல் நாளே நீங்க சொல்லி வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதற்குரிய பணத்தை அந்த நேரத்திலே நீங்க என்ன செய்யலாம், எடுத்து வைக்கலாம்.
எடுத்து வைக்கலாம். சரி, தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் நேரம்லாம் சொன்னீங்க. ஆனா அது வாங்குறதுக்கு முக்கியமா பணம் வேணும்ல சார்?
நிச்சயமா, கண்டிப்பா. அதாவது இவர்கள் அந்த பணம் சேர்ப்பதற்குரிய ஒரு நாளை சொல்லுவோம்.
சிம்ம அதுக்குரிய தெய்வ வழிபாடுகளும் இருக்கு.
ம் ம்
சிம்ம ராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகமான குருவை அம்சமாக பெற்றதுனால, குரு தான் அவங்களுக்கு பொண்ணுக்கான நகைக்கான காரக கிரகமாகவும் இருக்கிறதுனால அவருடைய அருள் இவர்களுக்கு பூரணமா கிடைக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்திற்கு பாக்கியஸ்தானத்துல குரு இருந்து சிம்ம ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனாலதான் இந்த அருமையும் பெருமையும் இவர்களுக்கு எப்பயுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்ப இவர்களுடைய ராசி மேல மக நட்சத்திரம் இருக்கு, மற்றொரு பாக்கியஸ்தானத்துல மூல நட்சத்திரம் இருக்கு, மற்றொரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு கேது பகவானுடைய அஸ்வினி நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கு. இது எல்லாமே கணநாதன் என்று சொல்லக்கூடிய கணபதிக்கு உரிய அற்புதமான ஒரு நட்சத்திரம், விநாயக பெருமானுக்குரிய ஒரு நட்சத்திரம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய ஓரை காலத்துல காலையில ஆறு மணி டு ஏழு மணிக்குள்ள எந்திரிச்சு குளிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்க எந் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க எந்த பிள்ளையாராக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல்லும் எருக்கம்பூவும் கொண்டு போய் வச்சு தொடர்ச்சியா நெய் தீபங்கள் ஏற்றி எனக்கு வந்து நகை சேரணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க தொடங்க ஆரம்பிச்சீங்கன்னா, தொடர்ச்சியா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய ப்ராக்டிக்ஸ்ல நீங்க கொண்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் நகை சேருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தானாகவே உருவாகும். விநாயக பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி அந்த ஆலயத்தை சுற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சகல வெற்றிகளும் கிடைக்கும்.
இந்த விநாயகனுடைய மந்திரம் அப்படின்னு சொல்லும்போது ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இது சொல்லலாம்.
நிச்சயம் அழகான தமிழ் மந்திரம். நீங்க வந்து ஐந்து கரத்தனை யானை முகத்தனை அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி சுற்றி வழிபாடு செய்யும் போது வெறுங்கையில சுற்றக்கூடாது. பொதுவாக அரச மரத்து பிள்ளையாரை சுற்றும் போது கையில் ஒரு வெற்றிலையும் ஏதாவது ஒரு பழ வகை வாழைப்பழத்தை நீங்க கையில வச்சுக்கிட்டு சுத்தி வந்து அங்கே பாதத்துல சமர்ப்பித்துட்டு வீட்டுக்கு வர்றதுங்கிறது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும்.
இந்த சிம்மராசினியர்களுக்கு வந்து தங்கம் வாங்குறதுக்கு புதன் வெள்ளி அப்படின்னு சொன்னீங்க, பணம் சேர்க்கறதுக்கு நாள் இருக்கா சார்?
நிச்சயமா நாள் இருக்கு. அதை துவங்குற நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய நாள்ல, குரு பகவானுடைய ஓரையில, ராசியாதிபதியினுடைய நாளில், பூர்வ புண்ணியாதிபதியினுடைய ஓரையில நீங்க வந்து பணம் கொஞ்சமா கூட, நீங்க வந்து ஒரு பெரிய நகை வாங்குறதுக்கு ஒரு கிராம் நூறு கிராம் வாங்குறதுக்கு காசை சேர்க்க வேண்டாம். இந்த நகை வாங்குவதற்கு இதுதான் அஸ்திவார பணம் என்று விநாயகர் கற்பக விநாயகர் படம் வைத்து அவர் காலடியில வைத்து உங்களுக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க எடுத்து வைத்து அதை எப்படி எடுக்கணும்னா சிம்ம ராசி இளஞ்சிவப்பு நிற துணிகளில அந்த பணத்தை எடுத்து முடிந்து வைத்ததுக்கு அப்புறம் உங்க குலதெய்வத்தை நினைச்சு தீபமும் போட்டுக்கிட்டு காசு சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல பண வரவு தொடர்ச்சியா வருவதற்கான சூழ்நிலைகளை அந்த எண்ணங்களும் சரி, அந்த ஈர்ப்பு தத்துவ அமைப்பும் சரி உங்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் தங்கம் வாங்குறதுக்கு வழி சொன்னீங்க சார். இந்த சிம்மராசினியர்கள் ஒருவேளை தங்கத்தை அடமானம் வச்சிருக்காங்க, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்க.
நிச்சயமா வாங்குறதுக்கு அருள் கொடுக்கக்கூடிய அந்த கணநாதன் மீட்பதற்கும் வழி சொல்லாம இருப்பாரா சிம்மராசிக்கு? அந்த சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டில் சொர்ண கணபதியை மனதார நினைத்து அவருடைய படத்தை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சூரிய பகவானுடைய அம்சம் பெற்ற சிம்ம ராசிக்காரர்கள் ஐந்து கூடிய பூர்வ புண்ணிய குரு பகவான் போய் கடகத்தில் போய் நீர் தத்துவத்தினுடைய ராசியில போய் உச்சம் பெறதுனால அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை குரு பகவானுடைய ஓரையில போய் சிவபெருமானுக்கு வில்வம் சாற்றி ஐயா உங்களை கும்பிட்டுட்டு போகிறேன், எனக்கு தொடர்ச்சியாக நகை சேரணும், அடமானத்தில் இருக்கிற நகையை நான் மீட்டணும், அதுக்கு ஒரு சிறு தொகையை நான் இப்போ இருந்து சேர்க்க ஆரம்பிக்கிறேன், இதோட கொஞ்சம் காசு சேர்ந்து எனக்கு அந்த வாய்ப்புகள் உருவாகி என் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை நான் மீட்கணும்னு சொல்லி அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய குருவினுடைய ஓரையில் போய் அதை வட்டி பணமாக கட்டும்போது, ஞாயிற்றுக்கிழமை கடை லீவு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த கட்ட வேண்டிய காசை அன்னைக்கு எடுத்து வச்சு மறு நேரத்தில் கூட போய் கொடுப்பது என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை, அடகு வைத்த நகையை மீட்பதற்கு உதவி செய்யும்.
தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா குரு பகவான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோக நிலையில் தியான நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, ரெண்டுமே குரு பகவானுடைய நல்ல அற்புதமான அருள் தான். சிவபெருமானுடைய அம்சம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி இல்லையா? ஆக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வியாழக்கிழமைகளில் சென்று முல்லைப்பூ சமர்ப்பித்து தரிசித்து வர வேண்டும் எல்லா ராசிக்காரர்களுமே. அதுல மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகில குருவித்துறை அப்படின்ற இடத்துல ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அதே போல சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்துல திருப்பத்தூர் பக்கத்துல பட்டமங்கலம் அப்படின்ற இடத்துல குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமா இருக்கு. அன்னை மீனாட்சியும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். அதே போல சென்னையில் இருக்கிறவங்க திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் தரிசனம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நலனை கொடுக்கும். அதே நேரத்தில் அரக்கோணம் பக்கத்துல தக்கோலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். அதே நேரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறவங்க புளியாரை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பட்டூர் பிரம்மாவையும் திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க தரிசனம் செய்யலாம். லால்குடி அப்படின்ற இடத்துல சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் திருச்சியில இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். அதே நேரத்துல கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கத்துல இருக்கிறவங்க அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரருடைய ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்துல போய் வழிபாடு செய்து அங்கிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை வழிபாடு செய்யலாம். ஒசூர் பக்கத்துல இருக்கிறவங்க ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு தகுந்த இடங்களை நம்ம அன்பு நேயர்கள் போய் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம நீங்க எல்லோருக்கும் பயன் தரும் விதமா உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. நம்ம நேயர்கள் உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற அற்புதமான சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சிறப்புற பூஜைகள் நடக்கக்கூடிய ஸ்தலங்களை பதிவிட்டீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கும்.
எப்பவுமே குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு ஸ்தலம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்தலம் சொல்லுவாங்க, அங்கே போய் வழிபடணும், அதுதான் ஒரு நம்பிக்கை இருக்கும் மக்களுக்கு. ஆனால் அவங்கவுங்க ஊர்களில் அருகாமையிலேயே குருஸ்தலங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்தந்த குருஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணி இந்த தீபாவளியிலிருந்து சிம்மராசினியர்கள் நிறைய தங்கத்தை அவங்க சேர்க்கணும். இந்த எபிசோட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.